Welcome back to Trichy Mom channel. இன்னைக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ப்ராடக்ட்டை பற்றி பேச போகிறோம். இது யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இனிமேல் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் எடுத்து பண்ணணும்னு நினைக்கிறாங்களே அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹேர் ப்ராப்ளம்னால நிறைய செலவு பண்ணி நிறைய ஆயில் வாங்கி யூஸ் பண்ணி எதுவுமே ரிசல்ட்டு தரலை. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்க யாருன்னா நியூ மாம். ஸோ நியூ நியூவாக பேபி பிறந்திருந்துச்சுன்னா அவங்கள வந்து ஹேர் ஃபால் இருக்கும். பிசிஓடி அந்த மாதிரி ப்ராப்ளத்தினால ஹேர் ஃபால். காற்று காலத்தில் வந்து எல்லா பெண்களுக்குமே வந்து ஹேர் ஃபாலுங்கிறது நார்மல் தான். ஸோ யாருமே அதை நினச்சி பயப்பட வேணாம். பட் இந்த நேரத்தில் ஹேரை வந்து நல்லா பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த எந்த அளவுக்கு ஹேர் கொட்டுதோ அதை விட டபுள் மடங்கு மறுபடியும் வளரும், சரிங்களா? ஸோ அதுக்கு அது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா hot oil massage, hair care, dandruff care, இதுக்கெல்லாம் எப்படி ஹேரை மசாஜ் பண்ணுவாங்க, நம்மளுடைய ஹேர் பேக்கை எப்படி அப்ளை பண்ணணும், இந்த மாதிரி டெமோ வீடியோவும் கொடுத்துருக்கேன். ஸோ ஃபுல் டீட்டெயிலும் இந்த வீடியோவில் நான் கொடுத்துருக்கேன். ஸோ ஹேர் அப்படின்னு ஒரு டாபிக் உள்ள போயிட்டாலே நமக்கு ஃபஸ்ட்டு தேவைப்படக்கூடியது ஹேர் ஸ்கின் அப்படின்னாவே ஏன் இரண்டையும் ஒன்றா பார்க்குறாங்க அப்படின்னா ரெண்டுமே ஒரே மாதிரியான ப்ராசஸ் தான். ஸோ ஹேர் அப்படிங்கிறப்போ வந்து ப்ரோட்டீன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ ஒரு சின்ன நெருப்பு காயம் பட்டாலே பார்த்தீங்கன்னா ப்ரோட்டீன்ஸ் அதிகமாக எடுத்துக்கோங்க, தோல் வந்து நல்லா வளர்ந்து இம்ப்ரூவ் கொடுக்கும், அந்த தழும்பு கூட போகும், ப்ரோட்டீன் தேவை அப்படிவாங்க. அதே மாதிரி தான் ஹேரோட க்ரோத்துக்கு, ஹேரோட தன்மை மாறுறதுக்கு நம்ம ஏதாவது திடீர்னு ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட், கெமிக்கல் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டோம், அப்போ அந்த ஹேரை சரி பண்ணணும் அப்படின்னாலும் மறுபடியும் அந்த ப்ரோட்டீன் கொடுத்து தான் அந்த முடியை வந்து சரி பண்ண முடியும். ஸோ ப்ரோட்டீன் அப்படிங்கிறப்போ நம்ம எதில் எடுத்துக்கலாம் அப்படின்னா முட்டை, சரிங்களா? அதுக்கப்புறம் பருப்பு வகைகள், இதுலலாம் நிறைய வகையான ப்ரோட்டீன், ஃபைபர் எல்லாமே இருக்குது. ஸோ இன்டேக் எடுக்கிறது ஓகே. மேல் பூச்சிக்கு எப்படி முட்டை எடுக்கிறது அப்படிங்கிறது நிறைய பேத்துக்கு நிறைய யோசனையாக இருந்துச்சு. நம்மளுடைய ப்ராடக்ட்டை வந்து யூனிக்காக கொடுக்கணும், யாரும் கொடுக்குற மாதிரி இருக்கக்கூடாது. ஸோ நம்மளோட ஹெர்பல் கிளாஸ் எடுத்த எப்படியும் ஹெர்பல் கிளாஸ் ஒரு ஐம்பது பேர் அட்டன் பண்ணியிருப்பீங்க. சோப் மேக்கிங் கிளாஸ் இல்லாமல் ஹெர்பல் கிளாஸ் அட்டன் பண்ணவங்க அவங்க எல்லாருக்கிட்டையும் சொன்ன ஒரே ஒரு ரிக்வஸ்ட், ஹெர்பல் கிளாஸ் சொல்லித்தரேன், பட் ஹேர் ப்ரோட்டீன் மாஸ்க்கை பற்றி வெளியே நீங்கள் வீடியோஸ் போடக்கூடாது. ஸோ எல்லாருமே வந்து நல்லா சேல் பண்ணிட்டு இருக்காங்க, நல்லா பண்ணிட்டு இருக்காங்க, பட் யாருமே வீடியோ இன்ன வரைக்கும் லீக் பண்ணலை. எதனால் நாங்கள் லீக் பண்ணாமல் வச்சிருக்கோம் அப்படின்னா அந்த ப்ராசஸ் வந்து ஒரு பெரிய ப்ராசஸ், ப்ராடக்ட்டோட வேல்யூ கூட காசு கம்மி தான், பட் அந்த வேலையை செய்யணும் இல்லையா, அது வந்து பெரிய பெரிய வேலைகள், நிறைய வேலை, நாலஞ்சு நாள் அந்த வேலை இழுக்கும் ஒரு ப்ரோட்டீன் பவுடர் ரெடி பண்ணி உங்களோட ஹேருக்காக கொடுக்கறதுக்குள்ள. அதே மாதிரி இது வந்து எந்த அளவுக்கு ரிசல்ட் கொடுக்கும் அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு வாட்டி ஹேர் வாஷ் பண்ணுறப்பே உங்களுக்கு அவ்வளோ முடி வந்து சாஃப்டாக இருக்கும். ஸோ ட்ரீட்மெண்ட் பண்ண ஹேருக்கு அவங்க கொடுக்குற மறுபடியும் அதே ப்ராடக்டை தான் போடணும்னு சொல்கிறாங்க. எல்லாரும் யோசிச்சிருக்கீங்களா அது எதனாலன்ட்டு? ஸோ ஒரு நாலு நாள் நம்ம வேறு ஷாம்புவை போட்டு பாருங்கள், நம்மளுடைய முடி வந்து ரஃப் ஆகிடும். அதாவது ட்ரீட்மெண்ட் பண்ண ஹேரோட முடி வந்து ரஃப் ஆகிடும். இல்லைன்னா பழைய மாதிரியான சுருட்ட முடி, நான் சுருட்ட முடி வே வேவி ஹேராக இருந்தால் வேவி ஹேராக மாறிடும். அதுவே அவங்க கொடுத்த அதே ஷாம்பு அதே கண்டிஷனர் போடுறப்ப பார்த்தீங்கன்னா பழைய மாதிரி முடி அதே மாதிரி ஷைனிங்காக ஸ்ட்ரைட்னிங்காக இருக்கும். ஸோ மறுபடியும் மறுபடியும் நம்மளை கெமிக்கலை தான் யூஸ் பண்ண சொல்கிறாங்க. அந்த ட்ரீட்மெண்ட் முடிஞ்சிச்சுன்னா அதே யூஸ் பண்ணுறோம்னா மறுபடியும் அதே கெமிக்கலை தான் யூஸ் பண்ண சொல்கிறாங்க. அப்போ இந்த முடியிலேருந்து நம்ம வெளியே வர முடியாது. ஸோ ஹேர் ஃபால் ஆயிருக்குன்னா ஆகிக்கிட்டே தான் இருக்கும், அதுலேருந்து நீங்கள் வெளியே வர முடியாது. அப்போ அதுக்கு ஈக்குவலாக என்ன கொடுக்கலாம் அப்படின்னு யோசித்து பார்த்து ரிசர்ச் பண்ணி பண்ணப்போ ப்ரோட்டீன் ஒன்று தான் அதுக்கான கரெக்டானதாக இருக்கும் அப்படின்னு தெரிய வந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஹேர் ப்ரோட்டீன் மாஸ்க்குமே த்ரீ இயர்ஸாக பண்ணிட்டு இருக்கோம், நல்லா போயிட்டுருக்கு. சத்தம் இல்லாமல் நல்லா போய்கிட்டு இருக்க ப்ராடக்ட் அப்படின்னா இதுதான்.
எதனால் நான் வெளியே இந்த அளவுக்கு இதை வந்து பற்றி பெருசாக பேசலை அப்படின்னா, ஓகே நம்மளுக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது, இதே மாதிரி யார் யாருக்கு ப்ராப்ளம் இருக்கோ அவங்களுக்கு ஒரு வீடியோ போட்டுடலாம், வேணுங்கிறவங்க வாங்கிக்கிட்டோம் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த வீடியோ போட்டிருந்தது. இப்போ ரீசெல்லர்ஸும் அதிகமானதுனால என்ன ஆகுது அப்படின்னா, அவங்களுக்குமே இந்த ப்ராடக்ட் நல்லா இருக்கிறதுனால ஒரு கிலோ ரெண்டு கிலோ அந்த மாதிரி வாங்கிக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பேக்கிங்கில் நம்ம கொடுக்கறதுனால அவங்களுமே நல்லா சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஹேர் ஆயில் மட்டும் கிடையாது, நம்மக்கிட்ட ஒரு சூப்பரான ப்ராடக்ட் ஹேர் ப்ரோட்டீன் மாஸ்க் அப்படிங்கிறது வந்து ஒரு ஈஸியான, என்னதான் நீங்கள் வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் ஹாஸ்டலில் இருந்தாலும் வீட்டிலையே இருந்தாலும் இப்படி ஒரு ஹேர் ப்ரோட்டீன் மாஸ்க்கை உங்களால் டெய்லியுமோ இல்லை வாரத்தில் ஒரு நாள் கூட டைம் எடுத்து செஞ்சு பூச முடியவே முடியாது. ஏன்னா நீங்களே வீட்டில் செஞ்சால் கூட ரெண்டு நாள் ப்ராசஸ்க்கு அப்புறம் தான் அந்த ஹேர் பேக் உங்களுக்கு கிடைக்கும். அப்போது டேரெக்டாக நீங்களே செய்கிறீங்க, ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி செஞ்சால் கூட உங்களுக்கு ரெண்டு நாள் ஆகும். பட் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா எல்லாமே பார்த்து காய வச்சு அதோட என்னென்ன போடணுமோ. ஸோ இது வந்து எக் ப்ரோட்டீன் மாஸ்க், ஓகேங்களா. ஹேர் வந்து நல்ல சாஃப்ட்னஸ் கொடுக்கும், அடர்த்தி இல்லாத முடியை வந்து நல்லா அடர்த்தியாக காட்டும், முடி நல்லா வந்து ஷைனிங் கொடுக்கும். கொஞ்சம் வேவியாக இருக்குன்னா இதை நம்ம அப்ளை பண்ணுறதே நேர் நோக்கி அப்ளை பண்ணுறப்போ முடி நல்லா ஸ்ட்ரைட்னிங் கொடுக்கும். ஸோ லைட்டாக அதை அப்ளை பண்ணிவிட்டு ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்ட்ரைட்னிங் கொடுத்து ஒரு ஜெல் ஏதாவது தடவிட்டீங்க அப்படின்னா உங்களோட முடி ஒரு ரெண்டு மணி நேரம் தான் ஹேர் ஸ்ட்ரைட்னிங் நிற்கிது அப்படிங்கிற இடத்துல ஒரு நாலு மணி நேரம் வந்து இந்த ஹேர் ஸ்ட்ரைட்னிங் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்த ஹேர் வாஷ் வரைக்குமே, அடுத்த ஆயில் அப்ளை பண்ணுற வரைக்குமே இந்த ப்ரோட்டீன் மாஸ்க் போடுறப்போ இந்த முடி வந்து அதே ஷைனிங்கில் இருக்கும். வேற என்ன விஷயம் பண்ணோம் அப்படின்னா நம்மளுடைய ப்ரோட்டீன் வந்து ஜெல்லி மாதிரி, நீங்கள் நிறைய வீடியோஸ் பார்க்குறீங்க, ஹேர்க்காக நிறைய டிப்ஸ் சொல்லுவாங்க. தேய்க்கக்கூடிய பேஸ்ட் வந்து ஒரு பேஸ்ட் மாதிரியோ இல்லை ஒரு சட்னி கன்சிஸ்டன்சியில் தான் தடவை சொல்லுவாங்க. அது எப்படி நம்மளுடைய நுண்ணு முடியே வந்து ரொம்ப சின்னது, அது அதுக்குள்ளே அந்த பேஸ்டோட சாறு எப்படி போகும்? ஸோ அந்த மாதிரி தான் ரொம்ப மைய மைய மிஷினில் கொடுத்து தனியாக அரைச்சி வாங்குறதுனால நம்ம எந்த அளவுக்கு தண்ணியாக கரைக்கணும், அதை எந்த அளவுக்கு அப்ளை பண்ணணும், எவ்வளோ நேரம் தலையில் வச்சுக்கணுங்கிறது எல்லாமே இதுக்கு அடுத்த இதே வீடியோவில் லாஸ்ட் வரைக்கும் கொடுத்துருக்கேன், எந்த இடத்துலையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ நல்லாவே வந்து தண்ணியாக நம்ம கலந்து தடவுறப்போ உள்ள வரைக்கும் போய் முடியோட வேர் கால்களை வந்து இது ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்குது. அதுக்காக தான் ப்ரோட்டீன் கொடுக்கறது. பாசிப்பயிறு அப்படிங்கிறது வந்து முடிக்கும் உடலுக்கும் வந்து ஒரு வரப்பிரசாதம். இந்த ரெண்டுலையுமே என்ன பிரச்சனை இருந்தாலும் இந்த பாசிப்பருப்பு, முட்டை இதை எடுத்துக்கிட்டாலே போதும் அப்படின்னு தான் டாக்டர்ஸே சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட விஷயங்களை இதில் செவன்ட்டி பர்சன்டேஜ் நாங்கள் சேர்த்துருக்கோம், முட்டையும் பருப்பையும். ஸோ நான்வெஜ் சாப்பிடாதவங்க முட்டை வந்து தனியாக செஞ்சு சாப்பிட தனியாக செஞ்சு சாப்பிட்றதோ ஹேருக்கு அப்ளை பண்ணுறதோ அவங்களே அரைச்சி செய்ய மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி பேக் வாங்கிக்கிறதுனால உங்களுக்கு ப்ராப்ளமும் சரியாக போயிடும். நீங்கள் வந்து இதில் முட்டை வாடை இருக்குமோன்னு சில பேர் நிறைய பேர் பயப்படுறீங்க. இதில் முட்டை வாடை இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இன்னும் நிறையா இன்க்ரீடியன்ஸ் சேர்த்துருக்கோம். அந்த ஹெர்பல் கிளாஸ் அட்டன் பண்ணுறவங்களுக்கு அதோட இன்க்ரீடியன்ஸோட ஃபுல் நோட்ஸ் கொடுத்துருவோம், எப்படி செய்யணுங்கிறத செய்முறையும் சொல்லி கொடுத்துருவோம். பட் உங்களுக்கு நான் சொல்லணும் அப்படின்னா ஒரு சின்ன ஒரு மறிக்கொழுந்து போட்டிருக்கோம். முட்டையோட வாடை எப்படிங்க இருக்கும், துளி கூட இருக்காது. இதோட என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் கலக்கணும், என்னென்ன ப்ராப்ளம் அப்படின்னு உங்களுக்கு இந்த ஹேர்ல ஏதாவது ஒரு ப்ராப்ளமாக இருக்குது, முடி கொட்டுது, முடியில டேண்ட்ரஃப் இருக்குது, முடியில பெயின் இருக்குது, அதுக்கப்புறம் முடி வளரணும், முடி வந்து வெடிக்குது, ட்ரீட்மெண்ட் ஹேர் பண்ணவங்களுக்குலாம் முடி வெடிக்கும். அதாவது இப்படி ரப்பர் எலாஸ்டிக்கை இழந்துடுறோம், இப்படி இழுத்தா முடி ரப்பர் மாதிரி இருக்கும், இப்படி விட்டா டப்புன்னு உடஞ்சிரும். அந்த மாதிரி கண்டிஷனில் என்னோட முடி இருக்குது அப்படின்னா இந்த ஹேர் பேக்கை யூஸ் பண்ணி ஜஸ்ட் ஒரு த்ரீ வீக்ஸ், நான் எப்படி ஹேர் ஆயிலுக்கு த்ரீ வீக்ஸ் ரிசல்ட்டுக்கு நான் கொடுப்பேனோ அதே மாதிரி தான் இந்த ஹேர் ப்ரோட்டீன் மாஸ்க்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு த்ரீ டேஸ்க்கு நீங்கள் போட்டால் போதும்.
எப்போதும் வந்து ஏதாவது ஒரு ஆஃபர் கொடுக்குறாங்க, ஏதாவது ப்ராடக்ட்டை பற்றி சே சொல்கிறாங்க அப்படின்னா ப்ராடக்ட்டை நிறையா வச்சுக்கிட்டதுனால போடுவாங்க. பட் நான் இந்த வீடியோவை போடுறதுக்காகவே ப்ராடக்ட்டை நிறையா செஞ்சு வச்சுருக்கேன். ஏன்னா இது எப்படி இருந்தாலும் எனக்கு நல்லா போகுங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். அதனால் ப்ராடக்ட்டை செஞ்சு வச்சுட்டு தான் நான் இந்த வீடியோவே கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா கம்மியான ப்ரைஸ், உங்களுக்கு கொரியர் சார்ஜ் ஃபஸ்ட் டைம் கிடையாது. ஏன்னா இந்த ப்ராடக்ட்டை ஒரு ரொம்ப நாள் கழிச்சு நம்ம இன்றைக்கி தான் சொல்கிறோம். ஸோ கொரியர் சார்ஜ் இல்லாமல் நீங்கள் டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் ஒரு பேக்கெட் வாங்குறவங்க டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் வாங்கிக்கலாம். நம்மளுடைய ரீசெல்லருக்கு என்ன ஆஃபர் பண்ணி கொடுக்க போகிறேன் அப்படின்னா ஒரு கிலோ ரெண்டு கிலோ வாங்குறவங்க தேவையான அளவு பேக்கெட் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு ஐம்பது கிராம்னா கூட காட்டுறேன் பாருங்கள், ஐம்பது கிராம் பேக்கெட் எப்படி இருக்கும்ட்டு. ஸோ ஒரு ஐம்பது கிராம் பேக்கெட்னா கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இல்லை நூறு கிராம் பேக்கெட்னா இந்த மாதிரி சைஸஸ்க்காக நான் காட்டுறேன். ஸோ இந்த மாதிரி ஐம்பது கிராம் பேக்கெட்டும் பண்ணி கொடுத்துருவோம், இந்த மாதிரி நூறு கிராம் பேக்கெட்டும் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ எப்போதுமே நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, நம்மளுக்கு ஒரு கிலோ ரெண்டு கிலோ வாங்குறாங்கன்னா ஒரே பேக்கெட்டாக கொடுத்துருவேன். அவங்க வந்து பேக்கெட் பண்ணிக்கணும். இந்த வாட்டி என்ன பண்ணுறேன்னா அவங்களோட ரிக்யர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஐம்பது கிராம் நூறு கிராம் பேக்கெட் நானே பண்ணி கொடுத்துறேன். பட் ஒரு கிலோ ரெண்டு கிலோக்கு மேலே வாங்குறவங்களுக்கு. ஸோ இது வந்து எல்லாத்துக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ப்ரோட்டீன் மாஸ்க் வந்து எக் ப்ரோட்டீன் மாஸ்க் வந்து நீங்கள் ஒரு ஹாஸ்டலில் இருக்கீங்க, ஏன்னா நிறைய ஜென்ஸுக்கு நம்ம ஹாஸ்டலுக்கே டேரெக்டாக அனுப்புகிறோம். அவங்க அம்மா சென்னையிலேருந்து நமக்கு அனுப்பிச்சிருவாங்க, பசங்களுக்கு மதுரைக்கு வந்து ஹாஸ்டலுக்கு நாங்கள் கொடுக்குறோம். அந்த அளவுக்கு அங்கே ஒரு பையன் போட்டால் எல்லா பசங்களுக்கும் பிடிக்கும். ஏன்னா பசங்கனாவே வந்து முடி அதிகமாக வச்சுக்கனால அதை பாதுகாக்காமல் எண்ணெய் தடாமல் இருக்கனால டேண்ட்ரஃப் அதிகமாக வரும். டேண்ட்ரஃப் அதிகமாக வந்தால் பிம்பிள்ஸ் அதிகமாக வரும். ஸோ எப்போதுமே பார்த்தீங்கன்னா hair oil, hair protein mask plus நம்மளுடைய சோப்பு, இது மூணுமே ஒரு வாட்டி நான் அந்த ஹாஸ்டலுக்கு அனுப்பிச்சேன் அப்படின்னா ஏழு பேக்கெட்டாக தான் அனுப்புவேன், ஏழு செட்டாக தான் அனுப்புவேன். ஏன்னா மொத்தமாக ஏழு பேர் அந்த மாதிரி தான் வாங்குவாங்க. ஏழு செட்டாக தான் நான் மாதம் மாதம் ரெகுலராக அனுப்புவேன். ஸோ அந்த பசங்களுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக கொடுக்குறோம் அப்படிங்கறனால நூறு நூறு கிராமாக தான் அனுப்பிச்சிட்டு இருக்கேன். ஸோ ஆயில் மட்டும் பார்த்தீங்கன்னா ரெண்டு மாதத்துக்கு ஒருக்க தான் வாங்குவாங்க. ஸோ இப்படி தான் நம்மளுடைய ப்ராடக்ட் வந்து சேல் ஆகிட்டு இருக்கு. ஸோ ரீசெல்லரை விட நம்மளுக்கு ரெகுலர் யூஸ் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா நம்மளுடைய bathing powder, soap, hair protein mask, face மா ஃபேஸ் பேக் இதெல்லாமே விடவே மாட்டாங்க. ரெகுலராக ரெகுலராக மாதம் எப்படி மளிகை ஜாமான் வாங்கி வச்சுக்கிறாங்களோ அதே மாதிரி ஹெர்பலான ப்ராடக்ட்டை யூஸ் பண்ணணுங்கிற ஒரு விஷயத்தினால இதை வந்து வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ யூஸ் பண்ணவங்க எல்லாருமே வந்து நல்ல ரிசல்ட் இருக்கு, சூப்பராக இருக்குது. நிறைய பேர் கிராமத்துலேருந்து நம்ம வீட்டுக்கு இருக்க பொண்ணுங்களே வாங்கினாங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, உட்காந்து தடவிட்டு ஃபேனுக்குள்ள நின்று அவ்வளோ ஜில்லுன்னு குளிர்ச்சி அப்படியே உள்ளே இறங்குற மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. வந்துட்டு போகிறப்ப அவங்க அம்மா வீட்டுக்கு வந்துட்டு அவங்க வீட்டுக்கார வீட்டுக்கு போகிறப்ப பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு பேக்கெட்டாக தான் வாங்கிட்டு எடுத்துகிட்டே போவாங்க. ஸோ அந்த அளவுக்கு நம்மளுடைய ஹேர் பேக் வந்து ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். உங்களுக்குமே நம்மளுடைய ஹேர் பேக், சியாக்கா, bathing powder, health mix, face brightening powder, hair oil இதெல்லாம் கற்றுக்கணும் அப்படிங்கிற ஆசை இருந்தாலும் நம்மள்ட்ட ஹெர்பல் கிளாஸ் அட்டன் பண்ணி கற்றுக்கலாம். சோப் மேக்கிங் கிளாஸும் நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம், ஷாம்பு மேக்கிங் கிளாஸும் எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ இதுக்கு மேலே உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது, இதோட பேக்கிங், இதோட லைசன்ஸ், இந்த மாதிரி விசேஷ விஷயங்களும் உங்களுக்கு எங்கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கணும், எங்கிட்ட இருந்து நீங்கள் வாங்கிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக வாங்கிக்கலாம். இதெல்லாம் செய்யறதுக்கான ப்ராடக்ட்டோட லிங்க்ஸ், ஏன்னா நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா கற்றுக்கிறது பெருசு கிடையாது, கற்றுக்கிட்டதுக்கு அப்புறம் இந்த ப்ராடக்ட்ஸ், இந்த கவர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நாட்டு மருந்து கடையில் இதெல்லாம் எங்கே கிடைக்கும்னு கேட்குறீங்க. ஸோ திருச்சியில் ஒரு பெரிய நாட்டு மருந்து கடையோட நம்ம டீல் போட்டிருக்கோம். ஸோ அவங்களோட நம்பர் நான் உங்ககிட்ட கொடுத்துருவேன். அவங்க உங்களை வீட்டுக்கு எந்த ஊரில் இருந்தாலும், தமிழ்நாட்டுக்குள்ளே இந்தியாக்குள்ளே எங்கே இருந்தாலுமே என்ன பொருள் வேணுமோ அவங்க வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லை, நம்மளோட குரூப்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டர் வந்து ஹெர்பல் நாட்டு மருந்து கடை தான் வச்சிருக்காங்க. ஸோ அவங்களுமே ரொம்ப கம்மியான ப்ரைஸில் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. நான் அவங்க நம்பருமே உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுவேன். ஸோ நம்ம நம்மளுக்குள்ளேயே ஆளுங்க இருக்காம வெளியே இருந்து ஒரு ஆளுங்களை உள்ள கொண்டு வரதை விட நமக்குள்ளே இருக்க ஆளுங்களோட ஷேர் பண்ணிக்கலாங்கிறதுக்காக தான் இந்த விஷயமும் நான் அந்த வீடியோலேயே சொல்லியிருக்கேன். ஸோ நம்ம மட்டும் வளரக்கூடாது, நம்ம கூடயே சேர்ந்து எல்லாரும் வளர்றப்ப தான் வளர்ச்சிங்கிறது நிரந்தரமான வளர்ச்சியாக இருக்கும். இன்னொன்று வளர்ச்சிங்கிறது உண்மையான வளர்ச்சியாக இருக்கும் அப்படிங்கிறத நான் நம்பிக்கையாக இருக்கேன். ஏன்னா எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க, இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும் யூடியூபாக இருக்கட்டும், அவங்கவுங்க ப்ராடக்ட்டை வந்து அவங்க சேல் பண்ணணும், அவங்கவுங்களுக்குன்னு ஒரு பிராண்டு கொண்டு வரணும், அவங்கவுங்களுக்குன்னு ஒரு ஸ்டிக்கர் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. எனக்கும் அந்த ஆசையெல்லாம் ஒன்ஸ் அப்பான் டைம் இருந்துச்சு. உங்கள் கூட நிறைய பேர் கூட பேசவும், உங்களுடைய கமெண்ட்ஸ் எல்லாம் கேட்கவும், உங்களுடைய வாய்ஸ் மெசேஜ் எல்லாம் கேட்கவும், இவ்வளோ பெண்கள் வீட்டில் இருந்துட்டு என்ன தொழில் செய்யறதுன்னு தெரியாமல் இருக்காங்க, ஐடியா இல்லாமல் இருக்காங்க, நிறைய விஷயங்களுக்காக காசை இழந்திருக்காங்க. அப்படிங்கிறப்போ சம்பாதிக்க வச்சு நானும் சம்பாதிக்கிறது தான் மனசாட்சிப்படி ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறதுல நான் முழுசாக நம்புறேன். அப்படிங்கிறதுனால தான் நான் ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டேன், நான் ஃபஸ்ட்டு உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்குறேன். ஸோ இந்த ப்ரோட்டீன் மாஸ்க்குமே ரீசெல் எடுத்து பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக பண்ணுங்க. உங்களுடைய ஹைப்பில் உங்களுடைய வளர்ச்சியில் கண்டிப்பாக இந்த ப்ராடக்ட் வந்து சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லி வீடு தேடி வந்து சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இது வந்து எந்த கெமிக்கலும் கிடையாது, எந்த ப்ரிசர்வேட்டிவும் கிடையாது. அதில் போய் என்னங்க கலக்க முடியும்? ஸோ நல்ல பொருள் அப்படின்னா வண்டு வரத்தான் செய்யும் இல்லைங்களா? அந்த மாதிரி தான் அந்த மாதிரி தான் ஆகுமே தவிர இதில் கெமிக்கல் இருக்கான்னு யாராவது கேட்டால் ஹெர்பல் ப்ராடக்ட்ல எப்படிமா கெமிக்கல் இருக்குன்னு ரீசெல்ல நீங்களே தைரியமாக பேசுங்க. ஏன்னா இதுலலாம் கலக்கவே முடியாது. அது கெமிக்கலுங்கிறது ஒயிட் பேட்ச் ஒயிட் கலரில் இருக்கக்கூடியது. அதை கொண்டு வந்து எப்படிங்க இந்த எல்லோ கலர் பேக்கெட்லையோ இல்லை சந்தன கலர் பேக்கெட்லையோ கலந்தாலும் தெரியாதா அப்படின்னா அவங்க தேய்ச்சி குளிக்கிறப்பே தெரியும், ட்ரை ஆகும் அதை போட்டாலே. பட் இதில் வந்து எதுவுமே கிடையாது. நம்மளுக்கு என்ன சொல்கிறது, ஒரு கஞ்சி, தேங்காய் பால், அதுவும் ட்ரீட்மெண்ட் ஹேரில் ஃபெயிலியர் ஆனவங்க, அதை ஸ்ட்ரைட்னிங் ஸ்மூத்னிங் பண்ணியிருக்கீங்க, கெரட்டின் பண்ணியிருக்கீங்க, உங்க முடி ஃபால் ஆகுது, ஸோ அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகலை அப்படின்னா கண்ணை மூடிட்டு இந்த ப்ரோட்டீன் மாஸ்க்கை வாங்கி தேங்காய் பாலில் பிசைஞ்சு நல்ல ஹேருக்கு பேக் மாதிரி போட்டு அதே மாதிரி நிறையா வீடியோஸில் முப்பது நிமிஷம் நாற்பது நிமிஷம் நல்லா ட்ரை ஆகி ஹேர் வாஷ் பண்ண சொல்கிறாங்க. பட் அது முற்றிலுமே தவறு. ஜஸ்ட் இருபது நிமிஷத்துக்கு மேலே தலையில் எந்த பேக்கையுமே வச்சுக்காதீங்க. யோசிச்சு பாருங்கள், தலையில் ஒரு க்ரீமை வச்சிருக்கீங்க, அது ஈரப்பதமாக இருக்குது. ஸோ அந்த ஈரம் வந்து உள்ளே போனதுக்கப்புறம் லைட்டாக ஈரத்தோடு இருக்கிறப்ப வாஷ் பண்ணிடணும். மறுபடியும் காயிறப்ப என்ன ஆகும்னா உள்ளே போன ஈரமானது மறுபடியும் உள்ளே இருக்கிற ஈரத்தையும் சேர்த்து இழுத்துட்டு வந்து உங்களோட முடியை ரொம்பவே ட்ரை பண்ணும். ஸோ அதனால தான் செம்பருத்தி இது இது மருதாணிலாம் ரெண்டு மணி நேரம் விடுவீங்க, விட்டதுக்கப்புறம் பாருங்கள் உங்கள் முடி மொர மொரன்னு இருக்கும். அதுக்கு ரீசனே இதுதான். ஸோ கொஞ்ச நேரத்திலேயே வாஷ் பண்ணிடணும். நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் ஆமால ஆமால ரியலைஸ் கண்டிப்பாக பண்ணுவீங்க. அந்த இடத்துல நீங்கள் இந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணி பாருங்கள். நல்ல ஹேர் ஸ்மூத்தாக ஷைனிங்காக நல்ல ஹேர் க்ரோத் இருக்கும். ஹேரில் எந்த ப்ராப்ளமாக இருந்தாலுமே உடனே சரியாகும். ஸோ இதுதான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லிக்கணும்னு நினச்சேன். ஸோ இந்த வீடியோவில் இந்த ஹேர் பேக்கை எப்படி யூஸ் பண்ணணும், ஒரு நார்மலாக ஒரு hot oil massage, hair oil massage, hair pack எப்படி போடணுங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப் சொல்லியிருக்கேன். ஸோ அதையுமே போய் பார்த்துட்டு வந்துருங்க.